இறைவா, உமக்கு நன்றி செலுத்துகின்றேன். நீர் எனக்கு அளித்துள்ள தோட்டங்கள், சொத்துக்கள், ஆடு மாடுகள் மற்றும் வீடு செல்வங்கள் அனைத்திற்கும் நன்றி. அவர்களை நல்ல உடல் நலத்துடன் காத்தருளும். என் மூத்த மகன் நான் சொல்வதையெல்லாம் கேட்டு நன்றாக படித்து ஒழுக்கம் உள்ளவனாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அதுபோல் என் இளைய மகன் நல்ல ஞானத்திலும் நல்ல அறிவிலும் வளர வேண்டும். தந்தை, மகன், தூயாவியின் பேராலே ஆமென்.
லே ராஜா மாறி எங்கல இருக்கீங்க? இங்க வாங்கல. இந்த பயிலோட காணோம் இல்ல, எங்கதான் கிடக்கானுங்களோ.
அப்பா, நான் இப்பதான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தேன். ரிப்போர்ட் கார்டு தந்தாங்க. நான் தான் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்திருக்கேன்.
ரொம்ப சந்தோஷமா இருக்குமோனு. இந்த மாரி பையனை காணவே இல்லை, எங்க போனானோ. நீ மாறி இங்க வாழ. இந்த பையன் ஸ்கூலுக்கும் போகல, எங்க கிடைக்கானோ.
அப்பா, எனக்கு ஸ்கூலுக்கு போகவே பிடிக்கல.
என் பிள்ளை எப்படி சொல்லியா மாறி?
அந்த டீச்சர் எப்போ என்கிட்ட தான் கொஸ்டின் கொஸ்டினா கேட்காவ, எப்போ பார்த்தாலும் படி படினே டார்ச்சர் பண்றாங்க அப்பா.
ஏ தங்க மாறி, அது உன் நன்மைக்கு தான்.
நான் எதுக்குப்பா படிக்கணும்? நம்மள்ட்ட தான் இவ்ளோ சொத்து இருக்கு, உட்கார்ந்து தின்னாலே ஏழு தலைமுறைக்கு தின்னலாம், பின்ன எதுக்கு நான் ஸ்கூலுக்கு போனோம்?
அப்பா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அவன் தம்பி நீ ஸ்கூல்ல கட்டு அடிச்சுட்டு படம் பார்க்க போயிருக்கான். அதுவும் இல்லாம ஃப்ரெண்ட்ஸ் கூட ஊர் வேற சுத்திட்டு இருக்கான்.
லே மாறி, அவன் சொல்லியதெல்லாம் உண்மையா?
அப்பா கிட்ட என்ன மாட்டியா ஓடியா?
அப்பா அப்பா என்ன அடிக்காம பாருங்கப்பா. ஏ சும்மா என்ன அடிக்காத.
லே சரி சரி விடுங்க. பூசையும் மணி அடிச்சாச்சு, ஆறே காலே கொடி ஏத்துவாங்க, குளிச்சிட்டு வாங்க போவோம்.
இதோ இப்பவே கிளம்பி வரேன்ப்பா.
நான் ஒன்னும் கோயிலுக்கு வரல, எனக்கு ஒரே வயிறு வலியா இருக்கு, நீங்க மட்டும் போயிட்டு வாங்க.
இவன் இப்படிதான்ப்பா இருப்பான். ஞாயிற்றுக்கிழமைக்கும் பூசைக்கு வர மாட்டான், மறைக்கல்விக்கு வர மாட்டான். பானிபூரி வேணுமான்னு கேளுங்க, உடனே ஓடி வருவான்.
லே அவன் சொல்லியதெல்லாம் உண்மையால மறைக்கல்வி எல்லாம் போறது இல்லையா?
உண்மைதான்ப்பா, நான் எதுக்கு போனோம்? பாவப்பட்ட பிள்ளைய ஒழுங்கு பரிசு வாங்குறதுக்கு போகுது, நம்ம தான் பணக்காரியாச்சே, நமக்கு எதுக்கு?
லே மாறி, மறைக்கல்விக்கு போனாதான் கடவுளை பத்தியும் திருச்சபையை பத்தியும் படிக்க முடியும். உலகத்துல நல்லவனா இருக்கணும்னா மறைக்கல்வி அறிவு இருக்கணும். என காலத்துக்கு அப்புறம் உனக்கு ஒரு புகழும் ஒரு பேரும் இருக்கணும்னா கடவுளை காலில் போய் விழு.
அப்பா, இவனை பத்தி என்ன ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும். நீங்க இல்லாத நேரம் செல்ல எடுத்துட்டு போய் ரூம்ல ஒரு முக்குல இருந்து சுடல சுடலன்னு சொல்லிட்டே இருக்கான். யார சொல்றான், எங்க சொல்றான்னு தெரியல. கடைசியில ஒரு நாள் பாருங்க, உங்களை கொலை கேஸ்ல மாட்டி விட போறான். சரிப்பா, நான் தான் திருப்பலி முன்னுரை வாசிக்கணும், நான் போறேன்.
என்னால ஒண்ணும் கோயிலுக்கு வர முடியாது. இந்த ஸ்மார்ட் வேர்ல்ட்ல போய் கோயிலு பூசைன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. நான் தேவைன்னா யூடியூப்ல பாத்துடுவேன்.
கடவுளே, இந்த மாறி போய் இப்படி மாறி போயிட்டானா? ஒரு நல்ல புத்தியை கொடுங்க ஆண்டவரே.
சில வருடங்களுக்குப் பின்.
அப்பா அப்பா, என் ஃப்ரெண்ட்ஸ கூட வெளியில போறேன், ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருந்தா தாங்க.
ஏய், நீ எதுக்கு என்கிட்ட சும்மா சும்மா பைசா கேட்டுட்டு இருக்கா? வீட்டுல ஒரு வேலை செய்யறது இல்ல. உன் அழுக்கு சட்டை கூட உன்னால துவச்சு போட முடியல. இப்படியே பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, உன் போனை தூக்கி அடுப்புல போட்டு போடு.
வேலையா? என்ன வேலை நான் பார்க்கணும்?
நீ தோட்டத்துல போய் பாரு, எவ்வளவு வேலை கிடக்குன்னு உனக்கு தெரியும்.
என்னப்பா உங்களோட பெரிய ரோதனையா போச்சு, எப்ப வேற வேலை வேலைன்னு. நான் என்ன வேலைக்காரனா? நான் எஜமா, நான் எதுக்கு தோட்ட வேலையை பார்க்கணும்?
நீ நான் வயிறு சொல்லியும், ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நடு தெருவுல இருந்து பிச்சை தான் எடுக்க போறோம். இது நடக்கோ இல்லையான்னு பாரு பாப்போம்.
ஓ, எனக்கே சாபம் விடுறீங்களா? அந்த அளவுக்கு ஆயிடுச்சுல. அப்பா, நீ இந்த நிமிஷம் இந்த நொடி எனக்கு இப்பவே சொத்தை பிரிச்சு தாரா, இல்லனா இங்க நடக்கிறதே வேற. இனி என் வழி தனி வழி.
ஐயோ கடவுளே, என் மகன் இந்த வார்த்தை சொல்லதெல்லாம் வளர்ந்துட்டானா? இதெல்லாம் கேட்டு நான் உயிரோட நிக்கிறேன் ஆண்டவரே. அப்படியெல்லாம் சொல்லாதே தங்கமே.
அப்பா அப்பா அப்பா, நான் கொடியேத்த முடிஞ்சு பாயசம் குடிக்கிற வரைக்கும் உங்களை பார்த்தேன், உங்களை காணவே இல்லை. அப்பா நீங்க கோயிலுக்கு வரவே இல்லையா? பாயசம் நல்லா டேஸ்டா இருந்துச்சுப்பா. அதான் உங்களுக்குன்னு வாங்கிட்டு வர்றதுதான் ஒரு வாளி வாங்க வந்தேன். அப்பா போன வருஷம் சிறுசேமிப்புல ஒரு பெரிய மூடி வச்ச வாளி தந்தாங்கல்ல, அதை எடுத்துட்டு வாங்க, அது ஃபுல்லா பாயசம் வாங்கிட்டு வரேன். ஆஹா, அவ்வளவு டேஸ்டா இருந்து பாயசம்.
ஐயோ ஆண்டவரே, ஒருத்தன் என்ன சொத்து வாங்கிட்டு தெரியும், பின்னொருத்தன் என்ன பாயசத்து வாங்கிட்டு தெரியும். என்ன செய்ய ஆண்டவரே?
ஓய் நிறுத்த ஓய், உமக்கு இப்பமே வயசாச்சு. நீங்க இப்பமே சொத்தை பிரிச்சு தந்தாதான் நீங்க செத்த போறோம் உங்க கல்லறையில கிரானைட் கல்லு, சோலார் பல்பு, சுத்தி எல்இடி லைட் போட்டு பல பல பலன்னு பெரிய மாளிகை கட்டுவேன்.
ஐயோ வேண்டாப்பா வேண்டாம், அவன் சொத்தை பூரா அழிச்சிட்டு வந்துரும்.
ஓய், இப்ப மட்டும் எனக்கு சொத்தை பிரிச்சு தரலன்னா என் சாவுக்கு நீங்க ரெண்டு பேரும் தான் காரணம்னு லெட்டர் எழுதி வச்சுட்டு செத்து போயிடுவேன் பாத்துருங்க.
ஐயோ என் செல்லமே, இப்படி சொல்லாத தங்கமே. காசாது பணமாது, நீதான் எனக்கு முக்கியம் தங்கமே. இந்த இப்ப உடனே நான் சொத்து பிரிச்சு தந்துரு. தம்பி ராஜா, அந்த வக்கீலுக்கு போனை போட்டு வர சொல்லிப்போ.
உங்களுக்கு அறிவு இல்லையா? அவன் ஒரு சின்ன பையன், அவன் தான் கேக்குறான்னா நீங்களும் அந்த வக்கீலுக்கு போன் பண்றீங்க? தலையில தட்டு தட்டி சும்மா இருக்க சொல்லுங்க அவனை.
தம்பி ராஜா, இவ்வளவு வருஷமா உங்க ரெண்டு பேரையும் என் உயிரை விட மேலா நேசிச்சு வளர்த்துட்டு இருக்கேன்.
எனக்கு காசு பணத்தை விட உங்க ரெண்டு பேரோட சந்தோஷம் தான்ப்பா முக்கியம். ஆனா உன் தம்பி என்னெல்லாம் பேசுறான் பாத்தியா ராஜா? பரவாயில்லப்பா, அவன் பங்க அவன்கிட்டயே கொடுத்துருவோம். ஒரு நாள் இல்ல ஒரு நாள் பணத்துக்கும் பாசத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை அவனே புரிஞ்சுப்பான். நீ அந்த வக்கீலுக்கு போனை போட்டு பத்திரத்தை ரெடி பண்ண சொல்லு.
என்னமோ பண்ணி தொலைங்க, எனக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வரல. இதுக்கு மேல உங்க விருப்பம் தான்.
புது பொறப்பு இது புடிச்சிருக்குது இந்த தருணம். கனவுல தேடி திரிஞ்சத கையால் தொடணும். தரையில நொர ததும்புற வர ஊத்தி குடிப்போம். நரம்புல பரவுற வர குத்தியா குதிப்போம். உடம்புல இடம் இருக்கிற வர டாட்டூஸ் பதிப்போம். கல கல கசினோவில ஜாக் பாட்டு அடிப்போம். ஏலோ புல்லேலோ ஏலேலோ புல்லேலோ ஏலோ புல்லேலோ ஏலேலே புல்லேலோ ஏலோ புல்லேலோ ஏலேலோ புல்லேலோ ஏலோ புல்லேலோ ஏலேலே புல்லேலோ.
ஐயோ பசிக்குதே, குடிக்க தண்ணி கூட இல்லையே, சாப்பிட்டு நாலு நாள் ஆச்சு கடவுளே. அண்ணா தூரத்துல ஒரு கடை தெரியுது, அங்க ஏதாவது சாப்பிட கிடைக்குதான்னு பாப்போம். ஐயா சாப்பிட ஏதாவது இருக்குன்னா தாங்க ஐயா.
சாப்பாடா? சும்மா எல்லாம் சாப்பாடு தர முடியாது. ஏதாவது வேலை செய்வீனா சொல்லு, சாப்பாடு தரலாம்.
என்ன வேலை இருந்தாலும் செய்வேன் ஐயா.
சரி, உனக்கு கம்ப்யூட்டர் வேலை தெரியுமா?
கம்ப்யூட்டரா? அது தவிர என்ன வேலை கொடுத்தாலும் செய்வேன் ஐயா.
சரி, அப்போ கணக்கு வழக்கு பார்க்க தெரியுமா?
அதுவும் தெரியாதுயா. வேற ஏதாவது?
ஆமா, நீ என்னதான் படிச்சிருக்க?
எட்டாம் வகுப்பு பாசியா.
எட்டாம் கிளாஸ் தான் பாஸ் பண்ணிருக்கியா? உனக்கு என்ன வேலை தரலாம்? சரி, இந்த டீ கிளாஸ கழுவுறியா?
டீ கிளாஸ் கழுவணுமா? அந்த பழக்கம் எல்லாம் எனக்கு இல்லையா. வேற ஏதாவது?
அப்படின்னா உனக்கு என்ன வேலைதான் தரது? இங்க ஒரு வேலையும் இல்ல, நீ போ.
அப்படி சொல்லாதுங்கய்யா, வேற என்ன வேலைனாலும் சொல்லுங்க. ரொம்ப பசிக்குதுயா, சாப்பிட்டு நாலு நாள் ஆச்சு.
சரி, அப்ப என் பண்ணையில பன்னி எல்லாம் கிடக்குது, அத போய் மேய்க்கணும், மேய்ப்பியா?
சரிங்கய்யா.
ஒரு நிமிஷம். ஆனா அதுக்கு உனக்கு சம்பளம் எல்லாம் தர முடியாது. பன்னி திங்கிற தவிடு மட்டும்தான் தருவேன்.
சரிங்கய்யா, அது போதும் அது போதும். எனக்கு வேற ரொம்ப பசிக்குதே.
இந்த நாசமா போனவன் தவிடுதான் தருவேன்னு சொல்லியிருக்கான். குடிச்சு குடிச்சு என் குடலெல்லாம் பொத்து போச்சு. சிகரெட் வலிச்சு என் நுரையீரல் கெட்டு போச்சு. வயிறு வலிக்குது அம்மா, குடிக்க தண்ணி கூட இல்லையே. நேத்து வேற சிக்கன் மட்டன்னு தின்ன எனக்கு இன்னைக்கு இந்த நிலைமை ஆகி போச்சே. என் அப்பா கிட்ட வேலை செய்யறவங்க கூட வகை வகையா சாப்பிடுவாங்க. எனக்கு இந்த தவிட தின்ன வேண்டிய நிலைமை. என்னால இதுக்கு மேல தாக்கு பிடிக்க முடியாது. நான் என் அப்பா கிட்டயே போறேன்.
யார் அது? தூரத்துல யாரோ வர மாதிரி தெரியுது. யாரு? எப்பா பாண்டி, நம்ம வீட்டை நோக்கி யாரோ வந்துட்டு இருக்கா, போய் யாருன்னு பாரு பாப்போம்.
சரிங்க ஐயா, நான் போய் பாக்குறேன். யாருப்பா நீ? பாக்க பிச்சைக்கார மாதிரி இருக்க, இங்க எதுக்கு வந்த? கிட்ட வந்து பாருயா, நான் தான் இந்த வீட்டோட இளைய மகன். இது இளைய மகனா? இப்படி இழைச்சு போய் இருக்கீங்க? எல்லாம் என் நேரம். என்னைய அப்பா கிட்ட கூட்டிட்டு போப்பா.
என்னது, என் மகனா? மகனே! ஐயோ, என் மகனை ராஜா மாதிரி வச்சிருந்தானே, இப்ப பிச்சைக்கார மாதிரி வந்திருக்கானே. எங்கடா போன? ஏன்டா இப்படி இருக்க?
என் நிலைமைக்கு வேற யாரும் காரணம் இல்லப்பா. நான் தான்ப்பா தப்பு செஞ்சுட்டேன். உங்களுக்கும் கடவுளுக்கும் பெரிய பாவம் செஞ்சுட்டேன்ப்பா. இனிமே உங்க மகன்னு சொல்ல எனக்கு தகுதி இல்லப்பா. என்ன மன்னிச்சிருங்கப்பா.
மாரி, எப்போ நீ செஞ்ச தப்பையெல்லாம் ஒத்துக்கிட்டு மனம் திரும்பி என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டியோ அப்பவே நீ எனக்கும் கடவுளுக்கும் உகந்தவன் ஆயிட்டாப்பா. கவலைப்படாத, இந்த அப்பாவோட பாசம் ஒருபோதும் குறையாது. எப்பவும் நீ என் அன்புக்குரியவன் தான்.
அப்பா.
பாண்டி, காணாம போன என் மகன் திரும்பி வந்துட்டான். இந்த மகிழ்ச்சியை நம்ம கொண்டாடணும். கொழுத்த கன்றை அடிச்சு விருந்து ஏற்பாடு பண்ண சொல்லு. நம்ம ஊர் மக்கள் எல்லாரையும் விருந்துக்கு கூப்பிடு. முதல் தரமான ஆடையை இவனுக்கு உடுத்த சொல்லு. இவன் கைக்கு மோதிரமும் காலுக்கு மிதியடியும் அணிவிக்க சொல்லு. இறந்து போயிருந்த என் மகன் மீண்டும் உயிர் பெற்று வந்திருக்கான்.
என்ன இது, நான் தோட்டத்துக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள வீடே மாறி இருக்கு. ஏதோ ஃபங்க்ஷன் நடக்கிற மாதிரி தெரியுதே. அண்ணே, இங்க என்ன நடக்குது?
உன் தம்பி திரும்ப வந்திருக்காரு. அதை கொண்டாட உங்க அப்பா விருந்து ஏற்பாடு பண்ணிருக்காரு.
என்னது, அந்த வீணா போனவன் திரும்ப வந்துட்டானா? அதுக்கு இவரு விருந்து வேற ஏற்பாடு பண்ணிருக்காரா? இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னைக்கு நானா அவனானு பாத்திரலாம்.
ஏன் ராஜா இங்கே நிக்கிறா? உள்ளவா, வந்து உன் தம்பிய பாரு.
ஏன்பா நீங்க பண்றது உங்களுக்கே நல்லா இருக்கா? நான் உங்க கூடவே இருக்கேன், நீங்க சொல்றதெல்லாம் மீறாம செஞ்சுட்டே இருக்கேன். ஆனாலும் என் பர்த்டேக்கு என் ஃப்ரெண்ட்ஸுக்கு பார்ட்டி கொடுக்க கூட நீங்க பணம் தந்தது இல்ல. ஆனா குடிச்சு கூத்தடிச்சு உங்க காசெல்லாம் அழிச்சிட்டான் திரும்ப வந்துட்டான்னு விருந்து ஏற்பாடு பண்றீங்க. அப்ப நான் உங்களுக்கு முக்கியம் இல்லையா?
ஏ ராஜா, இந்த அப்பாவை பத்தி நீ புரிஞ்சுகிட்டது அவ்வளவுதானா? நீ எப்பவும் என் கூடயேதான் இருக்கா, என்னுடையதெல்லாம் உன்னுடையதுதான். ஆனா இப்ப நம்ம சந்தோஷமா கொண்டாட வேண்டிய நேரம். ஏன்னா காணாம போன உன் தம்பி கிடைச்சிட்டான். இறந்து போயிருந்த உன் தம்பி மீண்டும் உயிருடன் வந்திருக்கான். உள்ள வந்து அவனை பாருப்பா.
ஊதாரி மைந்தனின் தந்தையை நம் ஆண்டவரோடு ஒப்பிட முயல்வோம். நாம் எவ்வளவு தவறுகள் செய்தாலும் நாம் மனம் வருந்தி அவரை தேடி செல்லும் பொழுது நம்மீது அவரது இரக்கத்தை பொழிந்து நம்மை ஏற்றுக்கொள்வார். தவறுவது மனித இயல்புதான். ஒரு நாள் நாம் செய்யும் தவறுகள் நமக்கு தவறு என நமது மனது சொல்லும். அப்படி தெரியும் போது தவறுக்கான மன்னிப்பை இறைவனிடம் கேட்க வேண்டும். நம்மீது அன்பு கொண்டுள்ள இறைவன் நம்மை தள்ளிவிட மாட்டார். இந்த உலகில் உள்ள மனித இயல்பு கொண்ட பெற்றோர்கள் பிள்ளைகள் தவறுகள் செய்யும் போது ஏற்றுக்கொள்கிறார்கள். நமது வானக தந்தை நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். எனவே மனம் திருந்தி மனம் வருந்தி அவரிடம் வருவோம்.